நம்ம சூர்யா இருந்துட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் அர்ச்சனா தான் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டோட நம்புறது மட்டும் இல்லாமல், இப்போ அர்ச்சனா உண்மையிலேயே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காளா என்ன ஏது அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக நம்ம நந்தினியையே கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் ஒரு சென்டிமெண்ட் சீனு நடக்குது பாருங்கள். ஐயோ அம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கு அர்ச்சனாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி சென்டிமெண்ட்டை கொட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது அர்ச்சனாவும் இருந்துட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா நாடகம் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த உடனே நல்லா புரிஞ்சு போச்சு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்பத்தில் இது எல்லாமே அர்ச்சனாவோட வேலையாக இருக்காதோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவும் நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் எல்லாத்தையுமே இப்போது ஆதாரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் நிறுத்தி வீடியோ ஆதாரத்தையும் காட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அதாவது இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இட்லி மாவில் அந்த பாய்சனை வந்து கலந்தது அந்த மாவுலலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோடு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இந்த அர்ச்சனா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த நம்ம சூர்யா அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிருக்காரு. இப்போ அந்த வீடியோவை பார்த்து இங்கே இந்த அர்ச்சனா சரியான அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்கா. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவளை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டிக்கிட்டதுனால இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் ஜெயிலுக்கு தான் போகணும். இந்த வீடியோ பிடிச்ச.